வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, அக்குபஞ்சர் சிகிச்சையை பொறுத்த வரைக்கும் மக்கள்கிட்ட போதுமான விழிப்புணர்வு கிடையாது. அக்குபஞ்சரை பற்றி நிறைய சந்தேகங்கள், நிறைய கற்பனைகள், நிறைய தவறான அபிப்பிராயங்கள் இது மக்கள்கிட்ட நிறைய இருக்குது. ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு மாதிரியான தவறான அபிப்பிராயங்கள் இருக்குது. அந்த தவறான அபிப்பிராயங்களில் முக்கியமான ஒரு மிஸ்கன்செப்ஷன் என்ன அப்படின்னா, அக்குபஞ்சர் புள்ளி தவறான புள்ளியில் சிகிச்சை அளிச்சிட்டாங்கன்னா எதுவும் ஆபத்தான பக்க விளைவு ஏற்பட்டுருமோ, அல்லது பொதுவாக அக்குபஞ்சர் சிகிச்சையிலே பக்க விளைவுகள் ஏதாவது ஏற்பட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது, சைடு எஃபெக்ட் ஏதாவது சீரியஸாக ஏற்பட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு அச்சமாக இருக்குது, சந்தேகமாக இருக்குது பொதுமக்கள்கிட்ட. நீங்கள் அக்குபஞ்சர் சிகிச்சை வேலை செய்கிற முறை எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு பாயிண்டில் டச் கொடுக்குறோம், விரலை வச்சு தொடுறோம், அல்லது ஒரு நீடில் இன்சர்ட் பண்ணி லேசாக இன்சர்ட் பண்ணி க்யூர் பண்ணுறோம். அப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு உறுப்புக்கு, நம்ம உடம்புல இருக்கிற ஒரு ஆர்கனுக்கு உயிரோட்டம் கொடுக்குறோம். இதுதான் நடக்குது. அப்போ சரியாக ஒரு பாயிண்ட்டை செலக்ட் பண்ணாமல் வேற ஒரு அக்குபஞ்சர் புள்ளியில், அதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு அக்குபஞ்சர் புள்ளியில் டச் கொடுத்தா கூட என்ன நடக்கும்னா, இன்னொரு உறுப்புக்கு உயிரோட்டம் கிடைக்க தான் போகுது. அதுவும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக தான் அமைய போகுதே ஒழிய, பாயிண்ட்டை மாற்றி கொடுக்கறதுனால முன்னேற்றம் கூட கிடைக்கலாம், அல்லது எதுவும் நடக்காம போகலாம், அவ்வளோதான். இதுதான் நடக்குமே ஒழிய எதுவும் காம்ப்ளிகேட்டடாக எதுவும் ஆபத்தான பக்க விளைவுகள் ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு பயம் தேவையே கிடையாது. அக்குபஞ்சரில் தவறான சிகிச்சை, பக்க விளைவுகள் ஏற்பட போகுது அப்படிங்கிற அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதில் கிளாரிட்டி வேணும் மக்களுக்கு. இன்கேஸ் உங்களுக்கு அக்குபஞ்சர் சிகிச்சைக்கு அப்புறம் ஏதேனும் உடல் தொந்தரவுகள் அதிகமாகிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அதோட அர்த்தம் என்னன்னா, உங்கள் உடம்புல இருக்க கழிவுகள் வெளியேறுதுன்னு தான் அர்த்தம். இப்போ உங்களுக்கு இருமல் கொஞ்சம் வர ஆரம்பிக்கலாம், சளி வெளியேறலாம், உடம்புல கொஞ்சம் அரிப்புகள் அதிகமாகலாம், மலம் கழிக்கிறது ஒரு 2-3 இடம் கொஞ்சம் நல்லா அதிகமாக போகலாம், சிறுநீர் சூடாக கழியலாம். இந்த மாதிரியான நிகழ்வுகள் ஏன் நடக்குது அப்படின்னா, உடம்புல இருக்கிற கழிவுகளை அக்குபஞ்சர் சிகிச்சை வெளியேற்றி உடம்பை குணமாக்குதுங்கிறது அர்த்தம். கழிவு நீக்கம்ங்கிறது தான் பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சரோட குணமாக்கும் தத்துவங்கள்ல ஒன்று. அதனால அதை பக்க விளைவாவோ தொந்தரவாவோ நினைக்கக்கூடாது. நீங்கள் அதை குணமாக்குதலோட ஒரு பகுதியாக தான் நினைக்கணும். அதனால அக்குபஞ்சர் சிகிச்சை ஒன்று உங்களை குணமாக்கும், இல்லைன்னா அப்படியே இருக்கும். அதில் எந்த விதமான பக்க விளைவுகள், அபாயம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.